வணக்கம் மாணவர்களே, 8ஆம் வகுப்பு இயற்கணிதத்தில் மூணாவது பாடத்தில் பயிற்சி 3.1ல் ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். உறுப்புகளின் பெருக்கல் பலனை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க கணக்கு. இப்போ பெருக்கல் அப்படின்னாலே இயற்கணிதத்தில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது சில விஷயங்கள் இருக்குது. அதாவது ஒரே குறிய பெருக்கும் பொழுது ப்ளஸ்ஸு, ஒரே குறிய பெருக்கும் பொழுது ப்ளஸ்ஸு, வெவ்வேறு குறிய பெருக்கும் பொழுது மைனஸ், வெவ்வேறு குறிய பெருக்கும் பொழுது மைனஸ். இதை இன்னும் கொஞ்சம் எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, இந்த படிநிலையை நீ ஞாபகம் வச்சுக்கலாம். முதல்ல உறுப்புகளில் இருக்கக்கூடிய குறிய பெருக்கணும், அதுக்கடுத்து உறுப்புகளில் இருக்கக்கூடிய எண்ணை பெருக்கணும், அதுக்கடுத்து உறுப்புகளிலே இருக்கக்கூடிய எழுத்தை பெருக்கணும். இப்போ முதல் கணக்கு பாருங்க, -2mn பெருக்கல் 2 அடுக்கு m whole ஸ்கொயர்ன்னு இருக்குது. அப்போ 2 × 2 அப்படிங்கிறப்ப 4, m × m அப்படின்னா m square. இங்கே ஏற்கனவே வந்துட்டு முன்னாடி குறி வந்து ப்ளஸ் தான் இருக்குது. அப்போ ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் அப்படிங்கிறப்ப ப்ளஸ் தான் இந்த இடத்துக்கு வரும். அடுத்ததாக பெருக்கல் -3mn. இப்போ குறிய பாருங்க, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே ஒரு ப்ளஸ் இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. இப்போ இந்த ஒரே குறிய இந்த மைனஸையும் இந்த மைனஸையும் பெருக்குனா நமக்கு ப்ளஸ் கிடைக்கும். ஏன்னா ஒரே குறியை பெருக்கும் பொழுது ப்ளஸ், இங்கே நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ஒரே குறியை பெருக்கும்போது ப்ளஸ், இங்கேயும் ஒரு ப்ளஸ் இருக்குது. அப்போ ஒரே குறியை பெருக்குனா ப்ளஸ், ப்ளஸ்ஸையும் பெருக்குனா நமக்கு ப்ளஸ் தான் கிடைக்கும். அடுத்து குறியை பெருக்கியாச்சு. அதுக்கடுத்து எண், இங்கே 2 இருக்குது, இங்கே 4 இருக்குது, இங்கே 3 இருக்குது. அப்போ 4 2 8, 8 3 24. அடுத்து எழுத்து என்ன பெருக்கியாச்சு. அடுத்து எழுத்து, எழுத்துல பாருங்க, இங்கே எம்மின் அடுக்கு 1 இருக்குது, எம்மின் அடுக்கு 2 இருக்கு, எம்மின் அடுக்கு 1 இருக்குது. அப்போ எம்மின் அடுக்கு 1 + 2 + 1. அதே போல் எண்ணு பாருங்க, இங்கே எண்ணின் அடுக்கு 1, இங்கே எண்ணு எதுவுமே கிடையாது, இங்கே எண்ணின் அடுக்கு 1, அப்போ +1. அப்போ இது எப்படி எழுத்து எழுதலாம் அப்படின்னா 24 எம்மின் அடுக்கு 4 எண்ணின் அடுக்கு 2. புரியுதா மாணவர்களே? கொடுக்கப்பட்ட இந்த உறுப்புகளின் பெருக்கல் பலன் அப்படின்னா 24 எம்மின் அடுக்கு 4 என் ஸ்கொயர். இப்போ அடுத்து ரெண்டாவது கணக்கு. இந்த ரெண்டாவது கணக்கு பாருங்க, 3x² y பெருக்கல் மைனஸ் 3 எக்ஸ் ஒய் கியூப் பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல குறிய பெருக்குவோம். இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கேயும் ப்ளஸ் இருக்குது. அப்போ ஒரே குறியை பெருக்கும் பொழுது ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ்ஸு, ப்ளஸ்ஸோட மைனஸை பெருக்கும் பொழுது வெவ்வேறு குறி பெருக்குனா மைனஸ் வந்துடும். அப்போ குறியை பெருக்கியாச்சு. அடுத்து என்ன பெருக்கணும்? 3 இருக்குது, இங்கே 3 இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் மட்டும்தான் இருக்குது, இங்கே 1 இருக்குன்னு அர்த்தம், எதுவுமே இல்லாட்டி. அப்போ 3 3 பெருக்குனா 9. அடுத்து பாருங்க, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே எக்ஸின் அடுக்கு 1, எக்ஸின் அடுக்கு 2. அப்போ எக்ஸின் அடுக்கு 2 ப்ளஸ் 1 ப்ளஸ் 2. அடுத்து ஒய் இருக்குது. அப்போ ஒய்யின் அடுக்கு இங்கே 1 ப்ளஸ் 3 ப்ளஸ் 2. இப்போ பாருங்க, மைனஸ் 9 எக்ஸின் அடுக்கு 3 ப்ளஸ் 2 5, ஒய்யின் அடுக்கு 1 ப்ளஸ் 3 4, 4 2 கூட்டினா 6. அப்போ கொடுக்கப்பட்டுள்ள இந்த மூன்று உறுப்புகளை பெருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய விடை மைனஸ் 9 எக்ஸின் அடுக்கு 5 ஒய்யின் அடுக்கு 6. புரியுதா மாணவர்களே? நன்றி.
புரியுது.